ஒரு கழுகு எத்தனை வருஷம் வாழும் தெரியுமா? Sixty to seventy years. ஆனால் சில பருந்து one twenty to one forty years வாழும். அது என்ன பண்ணுமா, எழுபது வயசுல அது வயசாகி சாகாது, அந்த காலில் இருக்கக்கூடிய நகங்கள் வலு விழுந்துரும். அதுக்கு தூக்கி தூக்கி நகங்கள் வலுவிழந்ததனால், இந்த அலகு வலுவிழந்ததனால் இரை தேட முடியாமல் பசியில் செத்து போகும் பருந்து. இந்த நூத்தி இருபது வருஷம் வாழணும்னு முடிவு செய்தல அந்த பருந்து என்ன தெரியுமா பண்ணும்? அறுபது எழுபது வயசுல சாவு வந்துருச்சு, தான் சாப்பிட முடியாது, இனிமேல் இரை தேட முடியாது, கண்ணு மட்டும் அதுக்கு பலவீனமே ஆகாதாங்க. மேல போய் உக்காந்துட்டு இரை தேடாது, பசியோட உட்காந்துருக்கும். உட்காரும் போது என்ன செய்யும்? தன்னுடைய காலில் இருக்கக்கூடிய நகங்கள் எல்லாம் பிச்சு போட்டுரும். அப்புறமா தன்னுடைய சிறகெல்லாம் வந்து அப்படியே உதிர்ந்து போய் வயசா எல்லாத்தையும் பிச்சு போடும். தன்னுடைய அலகு இருக்குல்ல, அதை அடிச்சு உடைச்சிரும். உடைச்சிட்டு உட்காந்துருக்கும் கழுகு. தவம், அந்த தவ பீரியட் இருக்குல்ல, அது கடந்த பிறகு அந்த பீரியடை மட்டும் அது சஸ்டெயின் பண்ணிடுச்சுன்னா இயற்கை அதற்கு புதிய நகங்களை, புதிய சிறகை, புதிய அலகை தரும். அதை பெற்றுக்கொண்ட அந்த கழுகு மீண்டும் அறுபது எழுபது ஆண்டுகள் வாழும்.